அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா வளையல் வீடியோ போடுங்கன்னு கேட்டீங்க. வளையல் நிறைய வந்து இறங்கியிருக்கு உறவுகளே. இந்த வீடியோலயே 1 கிராம் கோல்டு பேங்கிள்ஸ் எல்லாமே காட்டுறோம். எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு எங்களுக்கு அனுப்புங்க. இதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஒரு வருஷம் கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த விலையில எல்லாம் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இப்போ நீங்க பாக்குற எல்லா பேங்கிள்ஸும் 1 கிராம் கோல்டு உறவுகளே. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி இருக்கு. ஒன்னொன்னு ஒவ்வொரு டிசைன் இருக்கு பாருங்க. Dubai design bangles, Bombay design bangles, 4 piece பேங்கிள்ஸ்னு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த வீடியோலயே பொறுமையா பாருங்க. என்ன விலையில் வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. சைஸ் பாத்தீங்கன்னா 24, 26, 28 இந்த மூணு சைஸுமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல உறவுகளே, இந்தியா முழுவதுமே இலவசமா டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல உறவுகளே, நம்ம சிங்கப்பூர், மலேசியா, துபாய், ஸ்ரீலங்கா எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். இந்த பேங்கிள்ஸ் எல்லாமே ஹோல்சேல் பிரைஸுக்கும் கொடுக்குறோம் உறவுகளே. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. நம்ம கிட்ட வளையல் மட்டும் இல்ல, ஆரம், நெக்லஸ், வேற கம்மல், மோதிரம், 1 கிராம் கோல்டுல என்னெல்லாம் வேணுமோ எல்லாமே இருக்கு உறவுகளே. இது எல்லாமே நம்மளுடைய தயாரிப்புனால நம்ம கடை கோயம்புத்தூர்ல இருக்கு. நம்ம கிட்ட என்ன பொருள் வாங்கினாலும் ரிட்டனும் எடுத்துக்கிறோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம், பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம், பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம். நீங்க ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், எத்தனை வருஷம் யூஸ் பண்ணிட்டு திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம், பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம், பாதி விலைக்கு எடுத்துக்கிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.